ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நேற்றே போட்டிருந்திருப்பேன் நான் சதுரகிரி போக Start பண்ணியாச்சு அப்படின்ட்டு. அதில் ஃபஸ்ட்டு பார்ட்டு, இப்போ செகண்ட் பார்ட்டு நம்ம இங்கேருந்து தான் Start பண்ண போகிறோம். ஸோ நேற்றே கருப்புசாமி கோயிலில் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே இங்கேருந்து வழுக்குப்பாறை சங்கிலிப்பாறைன்ட்டு இதுலேருந்து தான் நம்ம Start பண்ணவே போகிறோம். ஸோ நம்ம மலை ஏறுறதுக்கு தொடங்கியாச்சு. இங்கேருந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ கூட்டம் இருக்காங்கன்னு பாருங்கள். வியூவும் பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. ஸோ எங்கள் மம்மி புளிப்பு மிட்டாய் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொண்டு வந்திருந்தாங்க. வர்றவங்களுக்கு அப்படியே கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்ம மலை ஏறும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி கிறக்கமாக தான் இருக்கும். ஸோ நிறைய பேர் தண்ணி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொண்டு போங்க. ஏன்னா வர வழியில் தண்ணி இருக்கும், பட் இருந்தாலும் உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் கொண்டு போங்க. பேபிஸ்லாம் நிறைய பேர் வச்சுருப்பாங்க, அதனால் கண்டிப்பாக கொண்டு போங்க. ஸோ நாங்களும் ஏற Start பண்ணியாச்சு. ஸோ ஏறும் போதே பாருங்கள், வேர்த்து ஒரு பக்கம் ஒளிட்டே தான் இருந்துச்சு. அதெல்லாம் தொடச்சிட்டு நம்மளும் ஏற Start பண்ணியாச்சு. மேலே போயிட்டு வியூ காட்டுறேன் பாருங்கள், சும்மா சூப்பராக இருந்துச்சுங்க. இங்கேருந்து பார்க்குறதுக்கேவும் அப்படியே எங்கே பார்த்தாலும் மலை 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 மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நல்லா இருந்துச்சு. அப்படியே நாங்களும் பையா பையா நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த தடவை நான் குட்டி குட்டியாக தாங்க எடுத்திருக்கேன், இல்லைன்னா நல்லா டீட்டெயிலோட எடுப்பேன். இந்த தடவை கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்துச்சு, அதனால் என்னால் எடுக்க முடியல. ஒரு வழியாக ரெட்டலிங்கத்துக்கிட்ட வந்தாச்சு. ரெட்டலிங்கத்துக்கிட்ட வந்ததுமே நமக்கு பாதி மலை தாண்டின மாதிரி தான். ரெட்டலிங்கத்துக்கிட்ட வீடியோ எதுவுமே எடுக்கக்கூடாது. ஸோ இதுலேருந்து நம்ம கொஞ்சம் அந்த கிளிப்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே நடக்கிறதுக்கு Start பண்ணியாச்சு. ஏன்னா இங்கேருந்து நமக்கு ஒரு கொஞ்சம் தூரம் தான், ஒரு மணி நேரம் நடந்தோன்னா நம்ம மலைக்கு போயிடலாம். சதுரகிரியை நல்லபடியாக பார்த்து தரிசனம் பண்ணிடலாம். ஸோ அவரை பார்க்குறதுக்காக தான் இவ்வளோ கூட்டம் வந்துட்டு இருக்கோம். சுந்தர மகாலிங்கத்தையும் சந்திர மகாலிங்கத்தையும் பார்த்துட்டு அப்படியே மனசார திரும்பி வர்றது தாங்க. ஸோ போகையில் ஒரு குரங்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சு வாட்டர் பாட்டிலில். நம்மளை மாதிரியே அது குடிச்சிட்டு இருந்துச்சுங்க. அது நல்லா மூடி அது ஒரு சைஸாக திறந்து அது மாதிரிலாம் பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். நம்ம போக போக அவ்வளோ விஷயங்களை நம்ம பார்த்துட்டே போகிறதுக்கு இருக்கும். ஏன்னா நம்ம இங்கேருந்து எவ்வளவோ குழப்பத்தோட எவ்வளவோ டென்ஷனோட போவோம். பட் நடக்க நடக்க நமக்கு ஒரு குழப்பமும் இருக்காது, ஒரு டென்ஷன் இருக்காது, மைண்டில் எதுவுமே ஓடாது. நம்ம மேலே போய் அவரை பார்க்கணும், அவ்வளோதான். அது மட்டும்தான் ஓடும். என்னோடய ஃபேஸை பாருங்கள் எவ்வளோ வேர்த்து ஒழுகுதுன்னு, அப்படி தான் இருக்கும். எனக்கெல்லாம் செம்மையாக வேர்த்து ஒழுகுச்சுங்க. எனக்குன்னு இல்லை, பொதுவாகவே எல்லாருக்குமே அப்படி தான் வேர்த்து ஒழுகும். ஏன்னா நம்ம ஏறுறோம் இல்லையோ, என்னைக்காவது ஒரு நாள் நடக்கிறோம், வருஷத்துக்கு ஒரு நாள் இவ்வளோ தூரம் நடக்கிறோம்ல, அதனால் வேர்க்க தான் செய்யும். பட் இருந்தாலும் நம்ம அவரை பார்க்குறோம். அதுக்கடுத்து பச்சரிசி பாறை இதுக்கிட்டே வந்தாச்சு. ஸோ ஒரு வழியாக பாதி இது தாண்டியாச்சு அப்படின்னு மூச்சு விடங்குள்ளேயும் கொஞ்சம் கட கட கடன்னு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நம்ம சீக்கிரமாக போயிட்டோம்னா நம்ம சாமியை பார்த்துட்டு ஈஸியாக வந்துடலாம். ஏன்னா மேலே எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால் போயிட்டு நம்ம அவரை பார்க்கணும், அது மட்டும்தான் மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு. திக்கம் திக்கம் தண்ணி வச்சுருக்காங்க, நீங்கள் தண்ணி வேணும்னா குடிச்சிக்கலாம். நிறைய பேர் பந்தல்லாம் போட்டிருப்பாங்க. பட் இருந்தாலும் ஒரு சில பேர் கொஞ்சம் தூரம் நடந்து வரணும் இல்லையா, அதுக்காக நீங்கள் வாட்டர் பாட்டிலில் கொண்டு வந்துருங்க. இங்கனக்குள்ளே ஒரு அம்மன் இருப்பாங்க. ஸோ அந்த அம்மனை கும்பிட்றதுக்காக வந்துட்டோம் நம்ம. இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்தோம்னா நமக்கு சுந்தர மகாலிங்கத்தை நம்ம பார்த்துடலாம். இந்த அம்மனை தரிசனம் பண்ண போகலாமா? இங்கேயும் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு அம்மன் இருப்பாங்க, பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். இங்கே நமக்கு விளக்கு வேணும்னா இங்கேயே விற்றுருப்பாங்க. அது வேணும்னா நீங்கள் வாங்கி அப்படியே விளக்கு போட்டுக்கலாம். நாங்களும் எல்லாமே பண்ணிவிட்டு சாமியை கும்பிட்டாச்சு. கும்பிட்டு மறுபடியும் நடக்கிறதுக்கு Start பண்ணியாச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கருப்பசாமி கோயில் வந்துருச்சு. ஸோ இந்த கருப்பனை பார்க்குறதுக்கு இதுக்கு அடுத்து இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்தீங்கன்னா சுந்தர மகாலிங்கம் வந்துடும். அவ்வளோதாங்க.
இங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு நிறைய பேர் தேங்காய் பழம்னா உடைப்பாங்க. நீங்கள் உடைக்கிற பர்சனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கேயும் உடைங்க. பக்கத்துலேயே மொட்டை எடுக்கிறதுக்கு நிறைய பிளேஸ் இருக்குது. அதுக்கடுத்து நீங்கள் பக்கத்துலேயே குளிக்கிறதுக்கும் தண்ணி இருக்குது. முதல்ல தண்ணி நிறைய வருங்க. இது மழை பெஞ்சிட்டு இருந்தாலும் தண்ணி அந்த அளவுக்கு வரல. ஸோ சேஃப்டிக்கு நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவு பார்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக சேஃப்டியாக இருங்க. அதுவும் இல்லாமல் கருப்புசாமியை நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு அவரும் கொஞ்சம் பட்டையை போட்டு விட்டாரு. அதையும் வாங்கிட்டு அப்படியே நடக்கிறதுக்கு Start பண்ணியாச்சு. போகும்போது கூட்டம் ரொம்ப இருந்துச்சுங்க. கீழே கூட அந்தளவுக்கு கூட்டம் தெரியல. பட் மேலே திக்கும் திக்கும் கூட்டமாக தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா ஃபுல்லாக மொட்டையை போட்டு அதுக்கடுத்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் குளிச்சுட்டு தான் இருந்தாங்க. இதுக்கடுத்து கடைகள்னால் இங்கே மேலே நிறையவே இருக்கும். நீங்கள் வில்வ இலை இல்லை தேங்காய் பழம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் விற்பாங்க. ஸோ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்குங்க. அதுவும் இல்லாமல் சாம்பிராணி ஐட்டம்லாம் நிறைய விற்பாங்க இந்த சைடு. சாம்பிராணிலாம் அப்படியே லைட் லைட்டாக இது பண்ணி விட்ருப்பாங்க. பார்க்கவே நல்லா இருக்குங்க. அந்த ஸ்மெல்லே செம்ம சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டே நம்ம நடந்து போகணும். எல்லாரும் பாருங்கள் பட்டையை போட்டு வராங்க. இந்த பட்டையை போடுறதுக்கு தாங்க, இந்த பட்டை போட்டாலே நம்ம மேலே சாமி கும்பிட்டோம் அப்படின்னு எல்லாரும் நம்பிடுறாங்க. பட் ரியலாகவே உண்மையாகவே அப்படிதாங்க. முதல்ல நம்ம தேவை இது போட்டுக்கணும் அப்படிங்கிறது மாதிரி இருந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. லைன்லேயே விட்டுடுறாங்க. லைன்லேயே பட்டையும் போட்டு விட்டுறாங்க. ஸோ அதனால் எல்லாருமே பட்டை போட்டுட்டு தான் வராங்க. யாருமே பட்டை போடாமல் வரவே இல்லை. ஒரு வழியாக நாங்களும் பாதி தூரம் கடந்து வந்துட்டோம் இல்லையா, பாதி கடலையே தாண்டி வந்த மாதிரி இருக்கும். அப்படியே பைய பையன் நடக்க ஆரம்பிச்சாச்சு. நாங்களும் கீழே சில திங்ஸ்லாம் வாங்கிட்டு இருந்தோம். வாங்கி முடிச்சுட்டு மேலே போயிட்டு நம்ம சாமியை கும்பிட்டு வரலாம் அப்படின்ட்டு போயாச்சு. உள்ளேயும் என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த இங்கனக்குள்ளே வச்சு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அவ்வளோ கூட்டம் இருக்குங்க. ஏன்னா இந்த சுந்தர மகாலிங்கம்னு தெரிகிறதுக்கு அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஸோ நாங்களும் சும்மா வாங்க, நம்மளும் ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அப்படியே நாங்களும் நடக்கிறதுக்கு Start பண்ணியாச்சு. ஸோ மேலே போயிட்டு நம்ம எப்படி இருக்குது, என்ன நிலவரம் அப்படின்ட்டு மேலே போய் பார்த்தா தான் தெரியும். ஏன்னா உள்ள கோயில் இருக்குது. கோயிலில் தான் கூட்டம் செம்மையாக இருக்கும். அங்கே முன்னாடியே தேங்காய் பழம் உடைக்கிறதுக்கு நிறைய பிளேஸ் இருக்குது. வேணும்னா நீங்கள் தேங்காய் பழம் உடச்சிக்கலாம். அதுவும் இல்லாமல் உடச்சிட்டு நிறைய பேர் அங்கேயே வச்சு என்னமோ பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. அது என்ன மேட்டர்னு எனக்கு தெரியாது. பட் நீங்கள் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் தேங்காய் பழம் என்னென்னத்தையும் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நாங்களும் சுந்தர மகாலிங்கத்தை மனசார கும்பிட்டு அந்த கூட்டத்தில் நசுங்கி பிசுங்கி எப்படியோ சாமியை கும்பிட்டு வந்தாச்சுங்க. வெளியில் வந்ததுக்கப்புறமும் கூட்டம் வந்துட்டே தான் இருந்துச்சே தவிர குறைஞ்ச பாடே கிடையாது. நல்ல வேளை நம்ம எப்படியோ கும்பிட்டு வந்தாச்சு. ஏன்னா இதுக்கடுத்து தாங்க செம்ம கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் போய் சாமி கும்பிட்டு வந்ததுன்னு தான் கூட்டமே இருந்துச்சு. கீழே பார்த்தீங்கன்னா விளக்கு போடுறதுக்கு நிறைய பிளேஸ் இருக்கும். ஸோ அங்கேயே நம்ம விளக்கு போட்டுக்கலாம். இங்கேருந்து வியூ காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ கூட்டம் நிற்கிறாங்கன்ட்டு. நாங்கள் ஒரு வழியாக சாமி கும்பிட்டு வந்தாச்சு. பக்கத்துலேயே இன்னொன்று இருக்கும் சந்தன மகாலிங்கம். நீங்கள் சாமியை கும்பிட்டு இந்த சைடு வர மாதிரி தான் இருக்கும். ஸ்டார்டிங் அந்த சைடு வர மாதிரி இருக்கும், எண்டிங் இந்த சைடு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சைடு போனீங்கன்னா மேலே சந்தன மகாலிங்கம் அந்த மாதிரி சாமியை கும்பிட்டுக்கலாம். நம்ம மேலே போயிட்டு வீடியோ அலௌட் கிடையாது. பட் இருந்தாலும் நம்ம முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா வீடியோ இந்த சைடு வந்தாலே நம்ம எடுக்கவே கூடாது. மேட்டாப்பில் எடுத்துக்கலாம். சாமி எதுவுமே நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, எடுக்கக்கூடாது. எடுத்தோம் அவ்வளோதான், அவ்வளோதான், ஃபோனை பிடுங்கி வச்சுக்கிடுவானுங்க. அதனால் சேஃப்டியாக இருங்க. மொபைல்லாம் கொண்டு போகிறீங்கன்னா பார்த்து கொண்டு போங்க. தெரியாமல் கூட எடுத்துடாதீங்க, பிடுங்கி வச்சுக்கிடுவானுங்க. இதுக்கடுத்து மேலே பாருங்கள், வந்தாச்சு ஒரு வழியாக.
சந்தன மகாலிங்கம் பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு பார்க்கவே நல்லா இருக்குல்ல. இது மேலே இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க, கெட்டியிருக்காங்க. இங்கே தான் நம்ம அன்னதானம் சாப்பிடுவோம். திக்கு திக்கு அன்னதானம் போட்டுகிட்டே இருப்பாங்க. அன்னதானத்துக்கு மட்டும் குறையே இருக்காது. உண்மையாகவே சாப்பாடு தரமாக இருக்குங்க. மேலே போய் சாமியை கும்பிட்டு கீழே வந்துட்டு நாங்களும் சாப்பிட தான் போகிறோம். என்னென்ன சாப்பாடு கொடுத்தாங்க அப்படின்ட்டு கீழே வந்துட்டு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம மேலே போய் சாமியை கும்பிடுவோம். மொதல் சாமியை கும்பிட்டு தான் அடுத்து எல்லா வேலையும் பார்க்குறோன்ட்டு நாங்களும் கிளம்பியாச்சு. மேலே போயிலே பாருங்கள், இங்கேருந்து பார்க்கையிலே வியூ சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நான் நிறைய விஷயங்கள் பெயிண்ட்லாம் அடித்து கெட்டிலாம் வச்சுருக்காங்க. போன தடவை வரும்போது இந்த அளவுக்கு இல்லை, பட் இந்த தடவை கொஞ்சம் பரவாயில்ல, நல்லாவே இருந்துச்சு. சேஃப்டியாக நிறையா விஷயங்கள் பண்ணி வச்சுருந்தாங்க. அது மாதிரி நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் சுடக்கூடாதுன்னு என்னமோ அந்த ஒரு ஒயிட் கலரில் பெயிண்ட்லாம் அடித்து வச்சுருப்பாங்களா, அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. பட் வெயில் எதுவுமே இல்லை. போன தடவை செம்ம வெயிலுங்க, இந்த தடவை ஃபுல்லாக கூலிங் தான். கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. எப்பயுமே இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸாக என்னோடய லைஃப்பில் நான் பார்த்ததில்ல. ஏன்னா வெயிலோடு தான் நம்ம வந்திருக்கோம். கூலிங்காக இந்த மாதிரி சுவாசித்து சுற்றி அந்த ஒரு மாதிரி மண் வாசனை நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதெல்லாம் நம்ம லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். சொல்லும் போது அதோடய ஃபீல் என்னன்னு தெரியாது. பட் ரியலாக அதை நம்ம அப்சர்வ் பண்ணும் போது தான் நமக்கு வந்து அதோடய ஃபீலே தெரியும். எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. உண்மையாகவே நிறையா விஷயங்களை ஃபீல் பண்ணேன் நான். அவ்வளோ விஷயங்கள் சொல்ல வார்த்தையே இல்லாத அளவுக்கு இருந்துச்சு. நிறையா ரசித்து பார்க்குறதுக்கு நிறைய பிளேசஸ் இருக்குது. பிளேசஸ்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் ரசித்து ரசித்து நம்ம பார்த்தோன்னா அதில் உள்ள எல்லாமே நமக்கே தெரியும். ஒரு வழியாக வந்தாச்சு, படியெல்லாம் ஏறி வந்தாச்சு. மேலே போயிட்டு நம்ம லைனில் நிற்கணும். பாருங்கள் எவ்வளோ கூட்டம் நிற்கின்னு. வீடியோ எதுவுமே அலோட் கிடையாது, நானே தெரியாமல் தான் எடுத்திருக்கேன். ஸோ அவ்வளோதான். மேலே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. பட்டையும் போட்டு விட்டாங்க. என்னை பாருங்கள் எப்படி திருப்பாச்சி படத்தில் வர்ற மாதிரி விஜய் மாதிரி இருக்கேன், நான் அந்த மாதிரி தான் பட்டை போட்டு விட்டாங்க. ஒரு வழியாக சாமியை கும்பிட்டு நம்ம கீழே இறங்கணும். கீழே இறங்கும் போது நான் வீடியோ எதுவுமே எடுக்கலைங்க. ஏன்னா நம்ம கட கட கடன்னு இறங்கிடுவோம். மேலே ஏறும் போது 3.5 மணி நேரம் ஆகும். பட் கீழே இறங்கும் போது பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்துலேயே நம்ம இறங்கிடலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஸ்பீடாக நம்மளையே கொண்டு போயிடும். அதனால் இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ நமக்கு என்ன வேலை? சாப்பிடுவது தான் வேலை. ஏன்னா சரியான பசிங்க. கீழே சாப்பிட்டது 3.5 மணி நேரம் ஆயிடுச்சு. காலையில் எதுவும் சாப்பிடவே இல்லை. அதனால் இப்போ போயிட்டு நம்ம சாப்பிட்றோம். லைனில் போய் சாப்பாடு வாங்குறதுக்காக லைனில் நிற்கணும். ஏன்னா சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் கூட்டம் இருப்பாங்க. அதனால் அவங்கள கடந்து நம்ம போய் வாங்கிட்டு வரணும். இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு. பட்டையும் போட்டாச்சு, சாமியும் கும்பிட்டாச்சு மனசுக்கு திருப்தியாக. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ கீழே போகிறோம். நம்ம உள்ளே போனதுமே நாங்கள் போகையில் ரசம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போட்டிருந்தாங்க. ஸ்மெல்லே சூப்பராக இருந்துச்சுங்க. பட் இப்போ என்னது அப்படின்னா ரசம், அதுக்கடுத்து வந்து இந்த தட்டாம்பயிர் குழம்பு, ஒரு என்னமோ பீன்ஸ் பொரியலா, சாரிங்க முட்டைக்கோஸ் பொரியல்னு நினைக்கேன், அது வச்சுருந்தாங்க. ஸோ சுட சுட இருந்துச்சு. தூத்தல் மேலே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், தூத்தல் வேறு விழுந்துட்டே தான் இருந்துச்சு. உட்காந்து நாங்களும் அந்த சூடாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். செம்ம பசிங்க. ஒரு வழியாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்களும் கீழே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் எல்லாருமே ஒரு கரும்பு ஜூஸ் வாங்கினோம். கரும்பு ஜூஸ் வாங்கி அப்படியே அங்கேயே குடிச்சிட்டு டேட்டூலாம் போட வேண்டிய வேலைகள் இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் டேட்டு போடணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த டேட்டுவும் போட்டாச்சு. போட்டுட்டு அப்படியே நாங்களும் வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. ஸோ எங்களுக்கு இந்த வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இப்படி தான் இருந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு. இந்த வருஷம் மாதிரி எந்த வருஷமே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லலை, பட் இந்த வருஷம் எனக்கு உண்மையாகவே அவ்வளோ ஸ்பெஷலாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன், பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நெக்ஸ்ட்டு இன்னொரு புது வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா, பாய்.